கடன், வழக்கு, இதெல்லாம் இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு தீமைகள் இருக்குதோ அந்த அளவுக்கு நன்மைன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஆறாம் இடத்துல வந்து பொதுவாக தீமைகளே சொல்லிடுறதை விட ஆறாம் பாவகத்திலும் சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. உண்டா இல்லைங்களா? நூறு சதவீதம் உண்டு. இப்போ ஆறாம் இடம் நோய், கடன், வழக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட ஆறாம் இடம் அப்படிங்கிறத என்ன சொல்லுவாங்க? அடிமை வேலை. ஒருத்தர்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறோம்னா அது எத்தனாம் பாவங்க? ஆறாம் பாவகம். அப்போ ஒருத்தருக்கு வரக்கூடிய வேலை, வேலைங்க எத்தனாம் பாவகம்? ஆறாம் பாவகம். அப்போ ஒரு ஜாதகத்துல ஆறாம் அதிபதியானவர் எல்லாத்தையும் கெடுத்துருவார்னா அப்படி கிடையாது. ஆறாம் அதிபதி சில பேருக்கு நல்லதையும் செய்வார். யாருக்கு நல்லதை செய்வாருங்க? வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லதை செய்வார். அவங்களுக்கு மட்டும் தான் நல்லதை செய்வாரா? ஆறாம் இடம் அப்படின்னு.